Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம ஆகாஷ், anu இவங்க 2 பேரும் பிரச்சனையில இருக்காங்க இல்லையா? இந்த anu எக்ஸாம்ல பாஸ் ஆனதுல இருந்து எப்படியாச்சும் வேலைக்கு போறேன் அப்படிங்கிற சாக்குல ஆகாஷ விட்டு பிரிஞ்சிரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப நம்ம அபியும், ராகவும் ஒண்ணு சேர்ந்து எப்படியாச்சும் ஆகாஷ், anu இவங்க 2 பேத்தையும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அதுக்காக அவங்க 2 பேரும் ஒண்ணா இருக்கிற மாதிரி அவங்க முன்னாடி காமிச்சுக்கிட்டா தான் அவங்களும் ஒண்ணா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அதுக்காக தான் 2 பேரும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்ற மாதிரி டிராமாலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது anu ஆகாஷுக்கு எப்படி இருக்கோ இல்லையோ தெரியல. ஆனா இங்க முரளி கிருஷ்ணனுக்கு பயங்கரமா வயித்து எறிகிற மாதிரி காமிக்கிறாங்க. இங்க ரூம்ல பாட்டு போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடினா அங்க முரளி வந்து பாத்தீங்கன்னா கதவை தட்டி விட்டு டிஸ்டர்ப் பண்றாப்ல. ஸோ யாரா இந்த நேரத்துல கதவை தட்டுறது அப்படின்னு abi வெளியில வந்து பார்த்தா போய் ஒளிஞ்சுக்கிறாப்ல. இது வந்து ப்ரொமோவிலேயே நமக்கு காமிச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப முரளி மேல கண்டிப்பா டவுட் வர ஆரம்பிக்கும் நம்ம அபிக்கு. ஏன்னா முரளி இப்ப வந்து தனக்கு எல்லாமே மறந்து போச்சு, பழைய விஷயங்கள்லாம் மறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? ஸோ கண்டிப்பா இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டாரு அப்படின்னா அபிக்கு டவுட் வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் abi என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.